ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம். தியானத்தின் பேரானந்தமே உங்களது மிகச்சிறந்த தோழமை. உங்களுக்கு மன எழுச்சியூட்டுபவர்களுடன் எப்பொழுதும் இருங்கள். உங்களை உயர்த்துபவர்களின் மத்தியில் இருங்கள். உங்களது தீர்மானங்களையும் நேர்மறை சிந்தனையையும் தீய தோழமையால் நஞ்சூட்டப்பட அனுமதிக்காதீர்கள். உங்களுக்கு மன எழுச்சியூட்ட நல்ல தோழமையை உங்களால் காண முடியாவிட்டாலும் உங்களால் அதை தியானத்தில் காண முடியும். உங்களால் பெற முடிகின்ற மிக சிறந்த தோழமை தியானத்தின் பேரானந்தமாகும். நீங்கள் ஆறு அல்லது எட்டு மணி நேரம் உறங்குகிறீர்கள். மேலும் அதை செய்வது கடினமென்று நீங்கள் உணர்வதில்லை. நீங்கள் அதில் அக அமைதி மற்றும் ஆனந்தத்தை பகுதியளவு உணர்கின்ற காரணத்தால் அதை துய்த்து மகிழ்கிறீர்கள். ஆனால் நீங்கள் தியானத்தில் இருக்கும் பொழுது உறக்கத்தில் சற்றே அனுபவித்த ஆனந்தத்தை முழுமையாக உணர்கிறீர்கள். அந்த ஆனந்தம் அத்துணை உயர்ந்தது. மணிக்கணக்கில் காலம் கழிகிறது, ஆனால் அது உங்களுக்கு தெரியாது. அந்த ஆனந்த உலகு கனவுலகின் அடிமன உணர்வு நிலைக்கு பின்னாலேயே உள்ளது. அந்நிலையில் நீங்கள் இவ்விதம் உணர்ந்தறிகிறீர்கள்: நான் அகந்தை அல்ல, எனக்கு உணர்ச்சி உண்டு. ஆனால் நான் உணர்ச்சிகள் அல்ல, நான் பகுத்தறிகிறேன். ஆனால் நான் அறிவு திறன் அல்ல, எனக்கு உடல் உண்டு. ஆனால் நான் பேரான்மா. உங்கள் பக்தி ஆழம் காண கருவியின் ஈயகுண்டை போல தெய்வீக உணர்வு எனும் கடலினுள் ஆழ்ந்தாழ்ந்து செல்ல வேண்டும். தியானத்தில் அகக்கண்கள் திறக்கப்பட்டிருப்பவர்கள் இறை பேரிருப்பின் தரிசனத்தை இங்கேயே இதயத்தில் காண்பார்கள். அமைதியின்மை மற்றும் ஆசைகள் எனும் அரக்க நடனம் உடல் எனும் கோவிலில் இருக்கும் காலம் வரை தெய்வ தந்தை விலகியிருப்பார். ஆனால் அவனுக்கு அழைப்பு விடுக்கும் பக்தியில் நீ இடித்த உறுதி இருக்கும் பொழுது தனது சேயின் விடாப்பிடி அழுகைக்கு ஒரு தாய் ஓடோடி வருவதைப் போலவே அவன் வருவான். முதலில் மௌனமெனும் கோவிலில் அவன் அமைதி வடிவில் வருகிறான். நீங்கள் மேலும் ஆழ்ந்து சென்றால் பின்னர் சமாதி எனும் கோவிலில் ஒன்றிய நிலையில் நீங்கள் அவனை சந்திக்கிறீர்கள் மற்றும் அவனை தொடுகிறீர்கள் மற்றும் அவனது பேரானந்தத்தை உங்கள் அகத்தேயும் எங்கும் நிறை தன்மையிலும் உணர்கிறீர்கள். இறைவனுடைய அகக்காட்சியின்றி அவனை நேசிப்பது மிக கடினம். ஆனால் அந்த ஒப்பற்ற பெருமகிழ்ச்சி உங்கள் எண்ணங்களையும் உங்கள் முழு இருப்பையும் ஊடுருவும் பொழுது அவனை உங்களால் நேசிக்காமல் இருக்க முடியாது. ஓம். தொடரும்.